மேட்ரிமனி ஆபீஸ்ல உக்காந்து இருக்கிற ஹரிதா கிட்ட வாசந்தி வந்து உக்காந்தா. என் பேரு வாசந்தி. என் பேரு ஹரிதா. எனக்கு ஒரு பர்ஃபெக்ட் மேட்ச் வேணும். ஓ ஷோர், இந்த பர்ஃபெக்ட் மேட்சுக்கு வச்சிருக்கிறது தான் இந்த மேட்ரிமோனி ஆபீஸ்க்கு. கண்டிப்பா பர்ஃபெக்ட் மேட்ச் கிடைக்கும். உங்களோட போட்டோ கொடுங்க. மேட்ச் எனக்கு இல்லைங்க, எங்க அக்காவுக்கு. அவ ஊர்ல இருந்துகிட்டு பூ வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கா. அவளுக்கு தான் மாப்பிள்ளை பார்க்க வந்திருக்கேன். உங்க அக்கா அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் போல தெரியுது. நீங்க பேசுறது வச்சே உங்க அக்கா மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்கன்னு நல்லா தெரியுது. அவ பேருக்கு தான் எனக்கு அக்கா, ஆனா அவ எனக்கு அம்மா. என் மேல அவ உயிரையே வச்சிருக்கா. அவ அவளை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டா. என்ன பத்தி தான் கவலைப்பட்டு நினைச்சுக்கிட்டே இருப்பா. அதுக்கு தான் நான் அவளுக்கு மாப்பிள்ளை பாக்குறேன். இப்படி ஹரிதா அவங்க அக்காவோட டீட்டெயில சொல்லி அவங்க அக்காவோட போட்டோ காட்டி அவங்களுக்கு காசை கொடுத்தா. வாசந்தி விவரத்தை சொன்னா. ஊர்ல அந்த பாட்டி தன்னோட பேத்தி அழுந்துகிட்டு இருக்கிறத பார்த்து யாதகிரி மேல கோவமா, நாசமா போனவன, என்னோட பேத்தியோட வாழ்க்கைய நாசம் பண்ணிட்டியே, நீ நாசமா போயிடுவ. என் பேத்தி கண்ணீர் விடுற மாதிரி பண்ணிட்டியேடா, நீ நல்லா இருப்பியா? நீ நல்லாவே இருக்க மாட்ட. புழு தள்ளிதாண்டா நீ சாவ போற, நீ நாசமா போயிடுவ. என்ன பாட்டி வாய்க்கு வந்த மாதிரியெல்லாம் பேசாதீங்க. எனக்கு ஏதாவது ஆனா உங்க பேத்திக்கு தானே கஷ்டம். அவ என் கூட வாழணும் இல்லையா, அவளுக்கு தான் சபிக்கும். என்னோட பேத்தி விதவியானாலும் பரவாயில்லடா, நீ மட்டும் உயிரோடவே இருக்க கூடாது. சனியம் புடிச்சவன, நீ நாசமா போயிடுவேடா. இங்க பாருங்க பாட்டி, நீங்க என்ன திட்டினாலும் அடிச்சாலும் என்னதான் சொன்னாலும் இந்த ஊருக்குள்ள யாருமே என் முன்னாடி வந்து தைரியமா நின்னு பேசவே முடியாது. செஞ்சது தப்புன்னு என் முன்னாடி யாருமே நிக்க முடியாது. வாய மூடிக்கிட்டு என் பொண்டாட்டிய, அதான் உங்களோட பேத்திய என் கூட வாழ்க்கை நடத்துறதுக்காக என் வீட்டுக்கு அனுப்பி வைங்க. என் பேத்திய விஷம் வச்சு கொன்னாலும் கொல்லுவேனே தவிர உன் கூட வாழ்க்கை நடத்துறதுக்கு உன் வீட்டுக்கு அனுப்ப மாட்டேன்டா. போடா, போய் வேலையை பாருடா. நீ எப்படி அனுப்ப மாட்டேன்னு நானும் பாத்துறேன் அப்படின்னு சொல்லி யாதகிரி அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். இதெல்லாமே தூரத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கிற சுரேகா சந்தோஷப்பட்டுக்கிட்டு, நான் நினைச்ச மாதிரியே நடந்து போச்சு. இனிமே இந்த பூ வியாபாரம் என்னோட இதுதான். நான் நினைச்ச மாதிரியே சந்திரிகாவோட வாழ்க்கை நாசமா போச்சு. யாதகிரி அவ கழுத்துல தாலி கட்டிட்டான். இனிமே நான் தான் சந்தோஷமா வியாபாரம் செய்யலாம். அது மீறி அவ பூ வியாபாரம் செய்யறேன்னு சொன்னா யாதகிரி அவளை செய்யவே விடமாட்டான். அப்படி செய்வேன்னு சொன்னா அடிச்சு வீட்டுக்குள்ள உட்கார வைப்பான். சாரதம்மா தன்னோட பேத்திய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. Chandrika உட்காந்து கண்ணீரை விட்டுக்கிட்டு இருக்கிறத சாரதம்மானால பார்க்க முடியல. அம்மா Chandrika, அவன் கட்டின தாலிய தூக்கி விசிறடிச்சிட்டு போய் குளிச்சிட்டு வாமா. அவனை பத்தி எதுக்காகமா யோசிச்சு கவலைப்படுற?
அதே நேரம் பார்த்து சுரேகா நாடகம் நடிச்சுக்கிட்டு கவலையோட வீட்டுக்கு வந்தா. ஐயோ, என்ன இது, நடக்க கூடாதது நடந்து போச்சு. ஏன் பாட்டி, இந்த யாதகிரி சந்திரிகா கழுத்துல தாலி கட்டும்போது நீங்க பாத்துக்கிட்டு என்னம்மா பண்ணிட்டு இருந்தீங்க? என்ன சொல்ற சுரேகா, அவனை இழுத்து போட்டு அடிக்கிற நிலைமையிலையா நான் இருக்கேன். என்ன பண்றது, எல்லாமே என் பேத்தியோட தலைவிதி. ஆமா, இந்த விஷயத்த பட்டணத்துல இருக்கிற ஹரிதா கிட்ட சொன்னீங்களா அப்படின்னு சொன்ன உடனே சந்திரிகா பாட்டியும் மூஞ்சி பாத்துக்கிட்டாங்க. நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மூஞ்சி பாத்துக்கும் போதே தெரியுதே நீங்க விஷயத்த யாருகிட்டயுமே சொல்லல அப்படின்னு. ஹரிதாவோட நம்பரை கொடுங்க, நானே ஹரிதாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன். வேண்ட சுரேகா, ஹரிதாவுக்கு சொல்லாத. ஹரிதா என் கை பிடிச்சி நடந்து வந்த பேத்தி கிடையாது. அவ பட்டணத்துல சாஃப்ட்வேர் வேலை செய்யற ஒரு பொண்ணு. அவ சந்திரிகாவோட தங்கச்சி ஒண்ணு இல்ல. ஐயோ, அப்படியெல்லாம் இல்ல பாட்டி, அவ கண்ணாடி ஆபீஸ்ல இல்ல, அவ ஆபீஸ்ல உக்காந்துக்கிட்டு கம்ப்யூட்டர்ல வேலை செய்யறவ. நான் சொல்றது கூட அதுதாம்மா, ஹரிதா எங்களை பத்தி யோசிக்கிற பொண்ணு கிடையாது. அவ பணம் சம்பாதிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கா. நாங்க எங்களோட கஷ்டத்தை சொல்லும்போது எனக்கு அதெல்லாம் சொல்லாதீங்க, உங்க வார்த்தையை கேட்டா தலை வலிக்குதுன்னு எங்ககிட்ட சண்டை போட்டுக்கிட்டு பட்டணத்துக்கு போயிட்டா. அதுல இருந்து அவளும் ஃபோன் பண்ணல, நாங்களும் ஃபோன் பண்ணல. அதை கேட்டு சந்திரிகா கண்ணீர் விட்டா. அந்த வார்த்தையை கேட்டு சுரேகா உள்ளுக்குள்ள சந்தோஷப்பட்டுக்கிட்டு, ஓஹோ, இப்ப அக்கா தங்கச்சிங்க ஒண்ணுக்கு ஒண்ணு ஆகாதோ, இப்படி நடக்கிறது கூட நல்லதுதான் அப்படின்னு உள்ளுக்குள்ள சந்தோஷப்பட்டுக்கிட்டு வெளியே மட்டும், சந்திரிகா, எப்படியும் அந்த யாதகிரி உன் கழுத்துல தாலிய கட்டிட்டான், இதுக்கப்புறம் நீ பூவை விக்க மாட்ட, அந்த பஸ் ஸ்டாண்டு கிட்ட நானே பூ வித்துக்கிட்டா. என்ன சுரேகா பேசுற, என் பேத்தியோட வாழ்க்கை நாசமாயிருக்கு, அவ அந்த துக்கத்துல உக்காந்துகிட்டு இருந்தா நீ நேரங்கெட்ட நேரத்துல வியாபாரத்தை பத்தி பேசுற அப்படின்னு சொன்ன உடனே சுரேகா அந்த வார்த்தை கேட்டு ஒரு மாதிரியா மூஞ்ச வச்சுக்கிட்டு, ஐயோ என்ன இந்த கேள்வி எல்லாமே நாசமாக்கிடுவா போல அப்படின்னு கொஞ்ச நேரம் அமைதியா இருந்து சுரேகா, ஆமா பாட்டி, இப்போ சந்திரிகாவ புருஷனோட வாழ அனுப்புறீங்களா இல்லையா? அவன் கூட வாழ்க்கை நடத்த என் பேத்திய என் உயிர் இருக்கிற வரைக்கும் அனுப்ப மாட்டேன். ஐயோ பாட்டி, அந்த யாதகிரி கூட சந்தோஷமா இருக்கிறதுக்காக ஒண்ணும் நான் சொல்லல. என்னோட நோக்கம் என்னன்னா, அவன் கூட சந்திரிகா போய் அவனை சந்தோஷமா இருக்க விடாம அவன் கூடியே இருந்து அவன் வாழ்க்கைய நாசமாக்கணும். அவனை சந்திரிகா அவளோட வழிக்கு கொண்டு வரணும். அவ காலடியிலேயே அவன் விழுந்து கிடக்கணும். அப்படி சுரேகா சொன்ன உடனே சந்திரிகாவும் சாரதாவும் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. நல்லதாச்சு, என்னோட யோசனை நல்லாதான் நடக்குது அப்படின்னு சுரேகா கிளம்பிட்டா. சந்திரிகாவும் சாரதாவும் ரொம்ப நல்லா யோசிச்சு புருஷன் கூட போய் வாழ்க்கை நடத்துறதுக்கு சந்திரிகாவும் ஒத்துக்கிட்டா. பாட்டி, சுரேகாக்கா சொன்ன மாதிரி நான் யாதகிரியோட வீட்டுக்கு போய் அவனோட வாழ்க்கைய நாசமாக்க போறேன். நான் ஒரு நாள் கூட நிம்மதியா இருக்க விட மாட்டேன்.
சரிம்மா Chandrika, ஆனா நான் உன்னை பத்தி தான் யோசிக்கிறேன். ஆனா பாட்டி, நீங்க என்ன யோசிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். நான் அந்த யாதகிரிய சும்மா விட மாட்டேன், அவனை டார்ச்சர் கொடுக்க போறேன். இப்படி Chandrika சாரதம்மா பேசிக்கிட்டு இருக்கும்போது Chandrikaவோட போன் அடிச்சிச்சு. பாட்டி, அந்த போனு யாருன்னு பாருங்க. சாரதா போனை கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஹரிதா காலிங் அப்படின்னு போட்டிருந்தது. Chandrika கவலையோட பாத்துக்கிட்டு இருந்தா. யாருமா அந்த யாதகிரியா அதுக்குள்ள உன் நம்பரை பார்த்துட்டு போன் பண்றானா? அவனுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா உனக்கு போன் பண்ணுவான் அப்படின்னு Chandrika கையில இருந்து போனை புடுங்கிக்கிட்டா. அப்போ பாட்டி, அது தங்கச்சி பாட்டி. எனக்கு என்னத்துக்கு Chandrika நீ பொய் சொல்ற? அந்த யாதகிரிக்கு நான் கேக்குற கேள்வியில அவன் காதுல இருந்து ரத்தம் வரணும் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்ல. ஹலோ, என்ன பாட்டி யாதகிரின்னு சொல்றீங்க, கல்யாணம்னு சொல்றீங்க? பாட்டி, எனக்கு தெரியாம அங்க என்ன நடக்குது சொல்லுங்க அப்படின்னு ஹரிதா கேட்டுக்கிட்டு இருக்கும்போது சாரதம்மாவுக்கு அவ பேசுறது ஒண்ணுமே கேக்கல. ஏண்டா யாதகிரி, எதுக்காகடா என் பேத்திக்கு போன் பண்ணி அவளோட உயிரை வாங்குற? பலவந்தமா அவ கழுத்துல தாலி கட்டினது இல்லாம இப்ப போன் பண்ணி டார்ச்சர் பண்றியா? நீ வயித்துக்கு சோறு திங்கிறியா, வேற ஏதாவது திங்கிறியா? என் பேத்தி உன் கூட வரமாட்டாடா. அதை எல்லாமே ஹரிதா கேட்டுக்கிட்டு கொஞ்சம் கோவமா கொஞ்சம் சத்தம் போட்டு, பாட்டி நான் ஹரிதா பேசுறேன், நான் பேசுறது கேக்குதா? யாதகிரி எதுக்காக நம்ம வீட்டுக்கு வந்தா? எதுக்காக அவனை பத்தி பேசுறீங்க? என்ன நடந்துச்சு? அந்த குரலை கேட்டு பாட்டி உடனே, ஹரிதா நீ ஹரிதா எதுக்காக எங்களுக்கு போன் பண்ணிக்கிட்டு இருக்க? நாங்க வேண்டான்னு சொல்லிதானே எங்களை தூக்கி போட்டு போன. போன வச்சிடு. பாட்டி அப்படி இல்ல பாட்டி, அக்கா அக்கா உயிரோட தாமா இருக்கா. அந்த யாதகிரி உங்க அக்காவை கொன்னுடுவான். அப்ப உனக்கு போன் பண்றேன், ஒரு தடவை வந்து உங்க அக்காவை பாத்துட்டு போ அப்படின்னு சாரதம்மா சொன்ன உடனே ஹரிதாவுக்கு கோவம் வந்துச்சு. அவ்வளவுதான், அவ கோவத்தோட, பாட்டி எதேதோ பேசாதீங்க, முதல்ல போனை எங்க அக்கா கிட்ட கொடுங்க, அவகிட்ட நான் பேசணும். சாவு அது இதுன்னு என்ன நடக்குது? அந்த யாதகிரி எதுக்காக எங்க அக்காவை சாவடிக்க போறா? அந்த ஊர்ல என்னதான் நடக்குது அப்படின்னு கேட்ட உடனே சாரதம்மாவுக்கு என்ன பேசணும்னு தெரியாம, சரி இரு, போனை உங்க அக்கா கிட்டயே குடுக்கற, அவகிட்டயே பேசிக்கோ அப்படின்னு Chandrika கிட்ட போனை கொடுத்தாங்க. ஹரிதா, என்னம்மா எப்படி இருக்கு? ஆபீஸுக்கு போலியா? ஏன்க்கா கவலையோட பேசுற? அக்கா என்னக்கா பாட்டி எதேதோ சொல்றாங்க, அந்த யாதகிரி கூட ஏதாவது சண்டையா சொல்லுக்கா. அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல தங்கச்சி, நீ நல்லா தானே இருக்க? அக்கா நான் ரொம்ப நல்லா இருக்கேன், ஒரு நல்ல விஷயம் சொல்லலாம் தான் போன் பண்ணேன். சொல்றத கேக்குற அளவுக்கு பொறுமையும் அவ்வளவு சந்தோஷமும் இப்ப எனக்கு இல்லம்மா. நல்லா இருக்கலம்மா, அவ்வளவே போதும் அப்படின்னு கண்ணீரை விட்டுக்கிட்டு ஹரிதா கிட்ட இப்படி சொன்னான். ஏதாவது நடக்க கூடாதது நடந்து போச்சுன்னா கடைசி தடவை என்ன பாக்குறதுக்காவது நீ வருவதானே அப்படின்னு Chandrika சொன்ன உடனே ஹரிதா கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துச்சு. ஹரிதா அழுந்துகிட்டே அக்கா கிட்ட, அக்கா என்னக்கா நடந்தது? பாட்டியும் சாவு அப்படி இப்படின்னு சொல்றாங்க, நீங்களும் அப்படின்னு சொல்றீங்க, என்னக்கா நடக்குது? கேட்ட பதிலுக்கு எதுவுமே சொல்லாம Chandrika காலை கட் பண்ணிட்டா. ஹரிதா மறுபடியும் மறுபடியும் போன் பண்ணிக்கிட்டு இருந்தா. போன் ஸ்விட்ச் ஆஃப் அப்படின்னு வந்துச்சு. ஹரிதா கவலையோட இருந்தா. சுரேகா யாதகிரி வீட்டுக்கு போனோம் அப்படின்னு நான் போய் யாதகிரி கிட்ட சந்திரிகா யாதகிரி மேல கோவமா இருக்கான்னு சொல்றேன். அப்பதான் யாதகிரி அவ கூட சண்டை போட ரெடியா இருப்பான். இந்த சண்டையில சந்திரிகா பூவை பத்தி மறந்துருவா. அப்படி சுரேகா யாதகிரி வீட்டுக்கு போனா. பாவம், இனிமே சந்திரிகாவோட வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம மூணாவது பாகத்துல பாக்கலாம். இதுதான் இன்னையோட கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். வயசான பாட்டி பென்ஷனை வாங்கிக்கிட்டு தன்னோட பேத்திங்களான சந்திரிகா ஹரிதா கூட சேர்ந்து ருத்ரப்பள்ளி அப்படிங்கிற கிராமத்துல வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருந்தாங்க. சோம்பேறியா இருக்கிற தன்னோட பேர பசங்க கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு வயசான ருத்ரம்மா வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அந்த காசுல தன்னோட பேர பசங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது, சாப்பாடு ஊட்டுறது, சமையல் செய்யறதுன்னு எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படி கூலி வேலைக்கு போய் அதுல வர காசுல தன்னோட பேர பசங்களுக்கு தேவையான எல்லா பொருளுங்களையும் வாங்கி கொடுத்துக்கிட்டு பேர பசங்களை சந்தோஷமா பாத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்பா அம்மா இல்லைன்னு அவங்களுக்கு நினைப்பே வரக்கூடாதுன்னு எப்ப பார்த்தாலும் அவங்களுக்கு கஷ்டப்பட்டு சாப்பாடு ஊட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. சந்திரிகா, ஹரிதா, நாளைக்கு காலையில சீக்கிரமா எந்திரிச்சு ரெடி ஆவுங்க. அப்படியா பாட்டி? பாட்டி, எதுக்காக நாளைக்கு காலையில சீக்கிரமா எந்திரிச்சு ரெடி ஆகணும்? நாளைக்கு நம்ம கோயிலுக்கு போறோமா? பாட்டி, கோயிலுக்கா? எதுக்கு பாட்டி? நாங்க காலையில எந்திருக்கும் போது 12 மணி ஆயிடும். குளிச்சு சாப்பிடும்போது 2 மணி ஆயிடும். இப்படி கோயிலுக்கு போகாங்கட்டியும் கோயிலே மூடிடுவாங்க பாட்டி. அதுக்குதான் பசங்களா காலையில சீக்கிரமா எந்திரிச்சு நீங்க குளிச்சு வீட்டுல சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு விளக்கு வைக்கணும். நீங்க சொல்றது என்னவோ சரிதான் பாட்டி. எதுக்கு நம்ம நாளைக்கு கோயிலுக்கு போனோம் பாட்டி? நாளைக்கு உங்க அப்பா அம்மாவோட கல்யாண நாளுமா. நாளைக்கு கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு இருக்கிறதுல சமைச்சு 4 பேருக்கு அன்னதானம் செய்யணுமா. சரிங்க பாட்டி அப்படின்னு சொல்லி 2 பேரும் வயிறு நிறைய சாப்பிட்டாங்க. 2 பேர்ல ஒருத்தர் கூட ஐயோ பாட்டி நாங்க சாப்பிடுறோமே நீங்க சாப்பிட்டீங்களான்னு ஒருத்தர் கூட கேட்கவே இல்ல. துர்கம்மாவுக்கு பசி எடுத்தாலும் பேர பசங்களுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு அவங்க பசியிலேயே இருந்தாங்க. பாட்டி போதும் பாட்டி, எங்களுக்கு பசி தீந்துச்சு. நாங்க போய் வெளியில உக்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். தூக்கம் வந்தா தூங்குறோம் பாட்டி, வெளியே இருக்கோம். அக்கா வாக்கா, நம்ம வெளியே போலாம். சரி தங்கச்சி. இப்படி அக்கா தங்கச்சிங்க 2 பேரும் எந்திரிச்சு வெளியே போனாங்க. போகும்போது கூட ஐயோ பாட்டி சாப்பிடவே இல்லையே, என்ன பண்ணுவாங்க பாட்டி பசியில அவங்களுக்கு சோறே வைக்கலையே, என்ன பண்றதுன்னு கூட கொஞ்சம் கூட யோசிக்கல. பேர பசங்க சாப்பிட்டு வச்ச சாப்பாட பாட்டி சாப்பிட்டுட்டு தண்ணிய குடிச்சாங்க. இருந்தாலும் அவங்க வேலைக்கு போகாம மட்டும் இருக்க மாட்டாங்க. வயசு பசங்க செய்யற வேலைய அவங்க ஒண்டியாவே செய்வாங்க. இப்படி கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு வர சம்பளத்துல பேர பசங்களை பாத்துக்குவாங்க. ஹரிதா சந்திரிகா வீட்டுக்கு வெளியே ஒரு கட்டில்ல உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பக்கத்து வீட்டு சுரேகா ஒரு பேக் எடுத்துக்கிட்டு வந்தாங்க. சந்திரிகா, ஹரிதா, நீங்க இப்படி உக்காந்துகிட்டு 2 பேரும் கதை பேசிக்கிட்டு இருக்கீங்களே, என் கூட நீங்க 2 பேரும் வேலைக்கு வரலாம்ல? வேலைக்கா? நாங்க எதுக்கு வரணும், பாட்டி தான் வராங்கல்ல.
வேலைக்கு போற வேலையெல்லாம் எங்க பாட்டி பாத்துக்குவாங்க, நாங்க எதுக்காக வரணும்? ஆமா, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உங்க பாட்டி செத்துருவாங்க, அப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சுரேகா சொன்ன உடனே அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் கண்ணீரை விட்டுக்கிட்டு சத்தம் போட்டு அழுகிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. பாட்டி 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 அப்படின்னு சத்தம் போட்டு கத்துறத பார்த்து அவங்களோட பாட்டி வெளியே வந்தாங்க. தன்னோட பேர பசங்க அழுவுறத பார்த்து, என்னம்மா ஆச்சு? பாட்டி, நாளைக்கு நீங்க செத்து போயிடுவீங்களா? ஆமா பாட்டி, நாளைக்கு நீங்க செத்துருவீங்களா? அப்படி சொல்றத பார்த்து துர்கம்மாவுக்கு என்ன பேசணும்னே தெரியல. நாளைக்கு நானு செத்து போறதா யாருமா சொன்னாங்க உங்களுக்கு? இதோ இந்த சுரேகா. சுரேகா, என்னம்மா நடந்தது? பாட்டி, இங்க பாருங்க, நீங்க நான் இப்படி சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. உங்களுக்கு வயசு போகுது, வயசு ஒன்றும் கூடுறது இல்ல. உங்க பேத்திங்க இப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்காங்களே, இதனால உங்களுக்கு தானே கஷ்டம். உங்க பாட்டி செத்து போனா உங்களை யாரு பாத்துக்கிறதுன்னு கேட்டேன். நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தா என்ன மன்னிச்சிருங்க பாட்டி. சுரேகா அப்படி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போகும்போது துர்காம்மா இத பத்தி யோசிக்க ஆரம்பிச்சாங்க. சுரேகா சொன்னதுல எந்த தப்பும் இல்ல. இன்னைக்கு நான் இருக்கிறேன், என் பேர பசங்களை நான் பாத்துக்கிறேன். நாளைக்கு எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா இவங்கள யாரு பாத்துக்குவாங்க? இவங்க சாப்பாடுக்கு என்ன பண்ணுவாங்க? எவ்வளோ கஷ்டப்படுவாங்க? இந்த பசங்க இப்படியே இருக்க விடக்கூடாது, ஏதாவது ஒண்ணு செஞ்சே ஆகணும். இப்படி பாட்டி கூட யோசிக்க ஆரம்பிச்சாங்க. எப்பவும் போல அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் வெளிய மெத்தையில உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி அந்த நாள் போச்சு. மறுநாள் காலையில கோயிலுக்கு போய் அங்க உக்காந்துக்கிட்டு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பிரசாதத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப பாட்டி புரோகிதரை கொடுத்த பிரசாதத்தை அங்க எடுத்துட்டு வந்தாங்க. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அந்த பிரசாதத்தை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு, பாட்டி உங்க செல்ல பொண்ணு நானு, எனக்கு தானே நீங்க பிரசாதத்தை முதல்ல கொடுப்பீங்க? இல்ல, பாட்டிக்கு நானும்னா ரொம்ப பிடிக்கும், பாட்டி எனக்கு தான் கொடுப்பாங்க. அக்கா நீ சும்மா இருக்கா, பாட்டி எனக்கு தான் பிரசாதம் கொடுப்பாங்க. இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது பாட்டி அவங்களுக்கு கொடுத்த பிரசாதத்தை அவங்களே சாப்பிட்டுட்டாங்க. இப்படி அவங்க சண்டையை பார்த்து பாட்டி அவங்க பிரசாதத்தை அவங்களே சாப்பிட்டுட்டு பேர பசங்களை பார்த்து, இங்க பாருங்கம்மா, நீங்க சண்டை போடாதீங்க, எனக்கு பசி எடுத்துச்சு, புரோகிதர் கொடுத்த பிரசாதத்தை நானே சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேருக்கும் பாட்டிய பார்த்து ரொம்பவே கோவம் வந்துச்சு. இங்க பாருங்கம்மா, உங்க ரெண்டு பேருக்கும் நம்ம இன்னைக்கு எதுக்காக கோயிலுக்கு வந்தோன்னு ஞாபகம் இருக்கா? ஆம் பாட்டி, இன்னைக்கு அப்பா அம்மாக்கு கல்யாண நாளுன்னு தானே சொன்னீங்க. பரவாயில்லம்மா, ரெண்டு பேரும் நல்லபடியா ஞாபகம் வச்சிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். நீங்க ரெண்டு பேரும் எனக்கு ஒரு வாக்கு கொடுக்கணும், நாளையில இருந்து நீங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போகணும்.
அப்படி சொன்ன உடனே அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ரொம்பவே பதறி போனாங்க. பாட்டி, நாங்க எங்க பாட்டி வேலைக்கு போறது? ஆமா பாட்டி, நாங்க போய் வேலை செய்ய முடியுமா? நீங்க தான் வேலைக்கு போறீங்களே. என்னம்மா சொல்றீங்க? எனக்கு தான் வயசாயிடுச்சுல, எனக்கு என்ன வயசு வருதா போகுதா? நீங்க சின்ன பசங்க, இனிமே நீங்க தான் வேலைக்கு போகணும் அப்படின்னு பாட்டி சொன்ன உடனே அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி போனாங்க. பாட்டி உக்காந்து யோசிக்கிறதுக்கு ஆரம்பிச்சாங்க. என்னோட பேர பசங்க இவ்வளவு சோம்பேறி ஆயிருக்காங்கன்னா அதுக்கு காரணம் நான் தான். சின்ன வயசுல இருந்து பசங்க பசங்க அப்படின்னு அவங்கள எந்த வேலையும் செய்ய விடாம, அவங்கள வேலைக்கு போக விடாம, சோறு கூட எடுத்து சாப்பிட விடாம அவங்களுக்கு நான் தான் ஊட்டி விட்டேன். இதனாலதான் அந்த பசங்க இவ்வளோ சோம்பேறியா ஆயிட்டாங்க. இப்ப அவங்கள வேலைக்கு போங்கன்னு நான் சொன்னா அவங்க வேலைக்கு போவாங்களா? எங்கிருந்து போவாங்க? பாட்டி தானே வேலைக்கு போனாங்கன்னு சொல்லுவாங்க. இப்படி யோசிச்சுக்கிட்டே உக்காந்துருக்கும் போது புரோகிதர் வந்து, இங்க பாருங்கம்மா, இது பழங்க மரம். இத உங்க வீட்டுக்கு வெளியே நிறைய இடம் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அங்க எடுத்துட்டு போய் நெட்டு வைங்க. இது பழம் விடும்போது அந்த பழத்தை உங்களால சாப்பிட முடியலனாலும் உங்க பேர பசங்க சாப்பிடுவாங்க, கல்யாணமாயி அவங்க குழந்தைங்க சாப்பிடுவாங்க அப்படின்னு சொன்ன உடனே பாட்டி அந்த செடிங்களை கொண்டு போய் தன்னோட பேர பசங்க கண்ணுக்கு படாத மாதிரி எடுத்து வச்சாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பேர பசங்களுக்கு சாப்பாடு கூட ஊட்டி விட்டாங்க. இப்படி அந்த நாள் போச்சு. அதுக்கப்புறம் மறுநாள் நாள் காலையில வீட்டுக்கு முன்னாடி பள்ளம் தோன்றத பார்த்து பேர பசங்க என்னன்னு பாட்டிக்கிட்ட கேட்டாங்க. உங்க ரெண்டு பேருக்காக தங்க கொலுச வாங்கிட்டு வந்தேமா, அது என் கை தவறி இந்த பள்ளத்துல விழுந்து போச்சு. அதை எடுக்கிறதுக்காக தான் இந்த பள்ளத்தை நோண்டிக்கிட்டு இருக்கேன் இப்படின்னு பாட்டி சொன்ன உடனே ரெண்டு பேரும் தங்க கொலுசு காணாம போயிடுச்சு, கீழே விழுந்துருச்சுன்னு பள்ளத்தை நோண்ட ஆரம்பிச்சாங்க. இப்படி வீட்டுக்கு முன்னாடி பின்னாடி எதிரிலன்னு நோண்ட ஆரம்பிச்சாங்க. இருந்தாலும் அவங்க ரெண்டு பேருக்கு கால் கொலுசு கிடைக்கவே இல்லை. அப்போ பாட்டி, உண்மை சொல்லுங்க, உண்மையிலேயே தங்க கொலுசு கீழே விழுந்துருச்சா? ஆமாமா, தங்க கொலுசு கீழே விழுந்துருச்சு, ஆனா கிடைக்கலையே. சரி போனா போட்டோம், உள்ள பழங்க செடி இருக்கு, அத கொண்டு வந்து நடுங்க அப்படின்னு சொன்ன உடனே Chandrika பழத்தோட செடிய கொண்டு வந்து நட்டு வச்சா. அதுக்கப்புறம், இங்க பாருங்கம்மா, அந்த செடிங்களுக்கு தண்ணி ஊத்துங்க. தண்ணியா? பாட்டி, எதுக்காக செடிக்கு தண்ணி ஊத்தணும்? நீங்க சாப்பிட்டு தண்ணி குடிக்கலனா என்ன ஆகும்? சாப்பிட்டு தண்ணி குடிக்கலனா தொண்டையில சிக்கிக்கிட்டு செத்துருவோம். இதே மாதிரிதான் செடிங்களுக்கு தண்ணி ஊத்தலனா செடியும் செத்துரும். பாட்டி, அப்போ நாங்க சாப்பிடுற மாதிரி டெய்லி இந்த செடிங்களுக்கும் தண்ணி ஊத்தணும், அப்படிதானே? அப்படிதாம்மா.
இந்த செடிய நீங்க நல்லா வளர்க்கணும். அந்த செடி உங்களுக்கு பழம் கொடுக்கணும். நீங்க அந்த பழத்தை வித்து காசை சம்பாதிக்கணும். அப்படி வந்த காசுல இந்த வீட்டை பாத்துக்கிட்டு பணத்தை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு பாட்டி சொன்ன உடனே அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டு டெய்லி செடிங்களுக்கு தண்ணி ஊத்துனாங்க. இப்படி நாட்கள் போச்சு. இப்படி டெய்லி செடிங்களுக்கு தண்ணி ஊத்துறது அவங்களுக்கு பழக்கமாயிடுச்சு. இப்படி கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் அந்த செடி வளர்ந்து பெருசாயி பழம் விட ஆரம்பிச்சிச்சு. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பழத்தை சாப்பிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. பாட்டிக்கு வயசாகி வேலை செய்ய முடியாம படுத்த படுக்கையாவே ஆயிட்டாங்க. அக்கா தங்கச்சிங்களுக்கு பாட்டி இப்படி படுத்த படுக்கையா இருக்கிறது ரொம்ப கஷ்டமா போச்சு. இங்க பாருங்கம்மா, இனிமே என்னால வேலை செய்ய முடியாது. நான் இப்படியே படுத்த இடத்துலதான் இருப்பேன். உங்களால முடிஞ்சா என்ன பாருங்க, இல்ல பாட்டி செத்தா சாவட்டும் அப்படின்னா இப்படியே சாகட்டும்னு விட்டுருங்க. ஐயோ பாட்டி, ஏன் பாட்டி அப்படியெல்லாம் சொல்றீங்க? நீங்க நல்லா இருக்கும்போது எங்களை பாத்தீங்க, இனிமே நாங்க உங்களை பாத்துக்க மாட்டோமா? நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்திருப்பீங்கன்னு எங்களுக்கு புரியல. அம்மா Chandrika, நீ ஒரு பக்கம் போய் பழத்தை வித்துட்டு வாமா, உன் தங்கச்சி இன்னொரு பக்கம் போய் பழத்தை வித்துட்டு வரட்டும். அப்படி வந்த காசுல என்னையும் பாத்துக்கிட்டு வீட்டுக்கும் தேவையான பொருளுங்களை வாங்கிட்டு வாங்கம்மா. இப்படி பாட்டி சொன்ன உடனே ரெண்டு பேர பசங்களும் ஒத்துக்கிட்டு ஒவ்வொருத்தரு ஒவ்வொரு பக்கம் பழம் விக்கிறதுக்காக போனாங்க. இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பழத்தை வித்து நல்லபடியா காசு சம்பாதிச்சாங்க. இதனால நல்ல லாபம் வந்து தன்னோட பாட்டிய கூட பாத்துக்கிட்டு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷமா வாழ்ந்தாங்க.